வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் நினைவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாருங்கள், வெள்ளை சோளம் இதுதான். அதாவது நம்ம மக்களோட வந்து முக்கியமான உணவு என்ன அப்படின்னா சோளமாக தான் இருந்திருக்கு முன்னாடி. இதில் வந்து நான் வந்து பாப்கார்ன் பார்த்திங்களா, அதை செஞ்சுருக்கேன். கொஞ்சமாக ஆயில் விட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சால்ட்டு போட்டு பொரிச்சது. இது வந்து எதுவுமே போடாமல் பொரித்தேன். சூப்பராக இருந்துச்சு. இந்த வெள்ளை சோளத்தில் பார்த்திங்கன்னா நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை வந்து இந்த மாதிரி பாப்கார்னாக செய்யலாம். வேறு என்ன செய்யலாம் அப்படின்னா இட்லி, தோசை, குழிப்பணியாரம், வடை, அடை எல்லாம் நிறையா செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி பாருங்கள் உலக்கு சோளம் வந்து எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதுக்கு வந்து 1/4 டம்ளர் வந்து உளுந்து, இதுதான் வந்து ரேஷியோ. இதையும் உளுந்தையும் வந்து நல்லா அலசிட்டு ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து இட்லிக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். நான் வந்து இது வந்து இன்றைக்கி ரெண்டையும் சேர்த்து நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு 4 ஹவர்ஸ் வந்து தான் ஊற வச்சுருந்தேன். நல்லா ஊறினதுக்கப்புறம் வந்து மிக்சி கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சியில் தான் வந்து போட்டு அரைச்சி நம்ம வந்து உப்பு போட்டு கரைச்சி வச்சிடலாம். எப்பவும் இட்லிக்கு மாவு புளிக்க வைக்கிற மாதிரி ஒரு 8 ஹவர்ஸ் கழித்து புளிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அதை இட்லியாவோ தோசையாவோ வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இன்றைக்கி வந்து பாருங்கள் அப்படின்னா இப்போ மிக்சி நல்லா ஊறிடுச்சு. இப்போ பாருங்கள் மிக்சியில் வந்து போட்டு அரைக்க போகிறேன். தண்ணியை இருத்துட்டு நம்ம வந்து இதை வந்து போட்டு அரைச்சிக்கலாம். இதோட இந்த உளுந்தையும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நீங்கள் வந்து சால்ட்டு வந்து கருப்பட்டியோ வெல்லமோ போட்டு பணியாரம் மாதிரி ஊற்றுற மாதிரி இருந்தால் சால்ட்டு வந்து போடாமல் கொஞ்சமாக சால்ட் போட்டு புளிக்க வைக்கணும். நான் வந்து இன்றைக்கி உப்பு தான் போட்டுறதுனால இனிப்பு வந்து சேர்க்கலை. அதனால் உப்பு போட்டு நல்லா வந்து அரைச்சதுக்கப்புறம் கரைச்சி வச்சுட்டேன். இதில் வந்து என்ன மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நார் சத்துக்கள் இருக்குது, கால்சியம் அதிகமாக இருக்குது, புரதம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. நிறையா இருக்கிறதுனால இதில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து அலர்ஜியாக அந்த சோளம் வந்து சோறு சரங்குக்கு ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஒரு சிலருக்கு தான். மற்றபடி என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மக்காச்சோளத்தை விட இந்த சோளத்தை, இந்த வெள்ளை சோளத்தில் வந்து சத்துக்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ மாவு வந்து புளிச்சிச்சு பாருங்க, நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து இதில் வந்து குழிப்பணியாரம் வந்து நான் அதில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியும் ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தோசை இதில் வந்து ஊற்றுறதுனால அதெல்லாம் மிக்ஸ் பண்ணலை. டேரெக்டாக வந்து குழிப்பணியார கல் வச்சு அதை வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்ருக்கேன். இந்த எண்ணெய் வந்து லைட்டாக காயலை இன்னும், சரி பரவாயில்ல ஊற்றிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லா இதுலேயும் ஆயில் விட்டுட்டு நம்ம வந்து இந்த பணியாரத்தை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மேலே ஆயில் விட்டு லைட்டாக மூடி போட்டு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுத்து நீங்கள் கார சட்னியோ எந்த சட்னி வச்சாலும் அதுக்கு வந்து காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை எடுத்துக்கலாம். மெயினாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட், அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு இது வந்து ஒரு சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லலாம். வெள்ளை சோளம் வந்து அடிக்கடி வந்து உடம்புல சேர்த்துக்கலாம். அது வந்து கரையக்கூடிய நார் சத்துக்கள், கரையாத நார் சத்துக்கள் நிறையா இருக்கிறதுனால மலச்சிக்கல் வந்து போக்கக்கூடியது இது. அதனால் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வந்து அது மாதிரி எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்து, அதாவது ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்க கூட அதில் எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து ஹீமோக்ளோபினை வந்து அதாவது ரத்தத்தோட அளவை வந்து இது வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இரும்பு சத்துக்கள் வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். இப்போ இதில் வந்து நம்ம தோசையும் எப்படி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி நான் காமிக்கிறேன் பாருங்கள். தோசை நல்லா சூப்பராக வரும். அவங்களுக்கு வந்து பிடிச்சமான சட்னியை வச்சு வந்து சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ அதாவது கோதுமையும் அரிசியும் விட அது 5 மடங்கு வந்து சத்துக்கள் வந்து நிறைந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை சோளம். அதனால் எப்போவும் டெய்லி இட்லி தோசை அப்படின்னு சாப்பிட்டு போர் அடித்தவங்க இந்த வெள்ளை சோளம் வாங்கி இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெந்துருச்சு. நான் வந்து ஒரு ஒரு குழிலையும் திருப்பி விட்ருக்கேன். நான்ஸ்டிக் வந்து நான் யூஸ் பண்ணுறதில்ல, ஆனால் இண்டாலியன் கல் தான் அது. இப்போ திரும்ப கொஞ்சமாக லைட்டாக வந்து எண்ணெய் விட்டுட்டு அதுவும் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டோன்னா வெள்ளை சோளத்தில் செஞ்ச தோசையும் பணியாரமும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.